அமெரிக்காவின் நியூ ஜெர்சி மாகாணத்தில் மழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. New Jersey governor Phil Murphy அவசர நிலையை பிரகடனம் செய்த நிலையில் வெள்ளத்தில் வாகனம் அடித்து செல்லப்பட்டு இருவர் உயிரிழந்ததாக தெரிவித்தார். பிளைன்ஃபீல்டு நகரில் சாலைகளில் ஆறு போல் வெள்ளம் பெருக்கெடுத்த நிலையில் பல கார்கள் நீரில் மூழ்கின. இதனிடையே நியூ ஜெர்சியின் கட்டன்பர்க் பகுதியிலும் சாலைகள் வெள்ளக்காடாக காட்சியளித்த நிலையில் பேருந்துக்குள் வெள்ள நீர் புகுந்தது.
அமெரிக்காவின் கிழக்கு பகுதியில் கனமழையுடன் கூடிய வெள்ள எச்சரிக்கைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் நியூயார்க் நகரின் சப்வே ரயில் நிலையம் வெள்ள நீரில் மூழ்கியது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் நகரின் பல தாழ்வான பகுதிகளை வெள்ளம் மூழ்கடித்தது. இதனால் மக்கள் பெரும் சிரமத்திற்குள்ளாகினர்.
அமெரிக்காவின் கொலராடோ, அரிசோனா உள்ளிட்ட மாகாணங்களில் காட்டுத்தீ பரவியுள்ளது. கொலராடோவில் கன்னிசன் தேசிய பூங்கா அமைந்துள்ள பகுதியில் பல மரங்கள் தீக்கிரையாகின. பற்றி எரியும் காட்டுத்தீயை அணைக்க தீயணைப்பு வீரர்கள் போராடிய நிலையில் தீயணைக்க ஹெலிகாப்டர்களும் பயன்படுத்தப்பட்டன. கிட்டத்தட்ட 4000 ஏக்கர் பரப்பில் தீ பரவியுள்ளது. இதேபோல் அரிசோனா மாகாணம் கிராண்ட் கேனியன் பகுதியில் காட்டுத்தீ பரவியது. இதனால் புகைமூட்டமாக காட்சியளித்தது. காட்டுத்தீயில் பல வீடுகள் சேதமடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதேபோல் ஓரிகன் மாகாணத்திலும் காட்டுத்தீ பரவியதால் பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டனர். ஹெலிகாப்டர் மூலம் தீயணைப்பு பணி மேற்கொள்ளப்பட்டது.
ரஷ்ய தலைநகரான மாஸ்கோவில் திடீரென கொட்டி தீர்த்த கனமழையால் வீதிகளில் வெள்ள நீரானது தேங்கியது. இதனால் பரபரப்பான சாலைகளில் வெள்ள நீர் சூழ்ந்ததால் கார்கள் ஊர்ந்து சென்றன. கடந்த சில நாட்களுக்கு முன்பு அங்கு கடந்த 30 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு 35 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகி மக்களை வாட்டிய நிலையில் தற்போது திடீரென கனமழை பெய்துள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.